முந்நூற்றி இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, முந்நூற்றம்பது, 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 முந்நூற்றி அறுபது. சூப்பர் பாரு. எவ்வளோ விடாமல் இருக்கும். முந்நூற்றி எழுபது. அட்டை தான் கூட்டிட்டு தான் போவேன். உன்னை கூட்டிட்டு தான் அந்த குதிப்பை போவேன்.
இப்போ கூட நான் போறேன்.
இப்போ தான் எடுத்திருக்கீங்களா? இது வரை ஒண்ணுமே எடுக்கலையா?
உள்ள தான் போட்டுருக்கி. ஒரு ரூபா போட்டுருக்காங்க.
எவ்வளோமா கூறணும்? இரநூறு, இரநூறு, இரநூறு. நல்லா ஊடி கிடக்குன பாருங்கண்ணே. இரநூறு, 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 இரநூத்தி ஏம்மா இப்படி நின்னுன்னா யாருமா பாப்பா? கொஞ்சம் தள்ளி தான் வாங்கம்மா. இரநூத்தி பத்து, இருபது, முப்பது, நாற்பது, இரநூத்தி நாற்பது, இரநூத்தி ஐம்பது.
நாற்பது தொண்ணூத்தொம்பதா?
ஆமாண்ணே, இரநூத்தி ஐம்பது கேட்காங்க.
ये वाला पूछो,
அறுபது
पूछो,
அட்டைட்டாங்க.
पूछो।
மதுரை வரணும் ஐயா. இரநூத்தி அறுபது அப்படியே போட்டேன், ஒன்றும் சொல்லாதீங்க.
அவ்வளோ அரை கிலோ தான் இருக்கு சாமி. அரை கிலோ தான் இருக்கு.
வாரைய குதிப்பை தான் கூற போறேன்.
இந்த வா.
இல்லையா?
ஒரு வாரம்
இன்னும்
நீ அந்த குதிப்ப குடியா நான் போறேன்.
இதா இதா இருநூத்தி நாற்பது, இருநூத்தி நாற்பது, ஐம்பது, இருநூத்தி ஐம்பது, ஒரு பாறை அறுபது, எழுபது,
பெருசு ரெண்டு மட்டும் கொடுங்க.
இருநூத்தி எழுபது ரூபாய், இருநூத்தி எழுபது ரூபாய், இருநூத்தி எழுபது ரூபாய். எடுத்துக்கோங்கண்ணே, எடுத்துக்கோங்கண்ணே, உங்களுக்கு தானே. மதுரை மூணு நாளாயா ஐயா? நாளா? ஆமா, குதிப்பை கேளுங்கம்மா, கேளுங்க.
நானூறு நானூறு ரூபா கொடு.
ஓரினையா நல்ல குதிப்பு கூட கேளுங்க.
நீங்க
நானூறு, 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 பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, ஐநூறு, பத்து,
নদীর মাছ খুব ভালো মাছ,
இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது. என்ன யாருக்கா கொடுத்தா கேள்வி இருக்கா பிரியாக்கா?
ஆ.
ஐநூத்தி ஐம்பது கூட்டிட்டு போவியா? ஐநூத்தி ஐம்பது. ஓரி என்ன தானையா கொண்டாங்க
ஒரு பணத்துல ஒரு ஒரு பையன்
Five fifty.
இந்தாங்க. புயல் கிடக்காயா? இந்த வாரம் வாரம் வாரம்.
பார்ல போடு.
ஐநூத்தி இருபது. அண்ணே குதிப்பை கேளுங்க, குதிப்பை கேளுங்க, எவ்வளோ போறோம்?
இந்த தட்டிட்டு தான் நான் போறேன்.
ஆ அடிச்சுட்டு அடிச்சுட்டு ஒன்றும் கேட்க மாட்டேன். அண்ணே நான் எங்க ராணி அக்கா எவ்வளோக்கா கூறணும் கேளுங்கக்கா.
ஆ என்னத்த
குதிப்பு குதிப்பு
முந்நூறுரூவா கொடு.
அந்த ஊழி கணக்கு கேட்டுக்கோங்க. எவ்வளோம்மா முருகேசனே வாங்கண்ணே, வாங்கண்ணே அண்ணே, வாங்கண்ணே.
முந்நூறுரூவா கொடு பொடிசு. வர
ம்.
அவங்க எங்க முன்னூத்தி பத்து, ஐம்பது, நானூறு ரூபா, பத்து ரூபா, நாற்பது, ஐம்பது, நானூத்தம்பது, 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 நானூத்தி ஐம்பது ரூபா, நானூத்தி ஐம்பது ரூபா கண்மணி, நானூத்தி ஐம்பது ரூபா, நானூத்தி ஐம்பது ரூபா. அட்டை தாங்கண்ணே. பிரியா கோய்
ஓய்.
நல்லா அசல எடுங்கண்ணே. எது வேணும் கேளுங்கண்ணே. அண்ணே முருகேசன் அந்த குறிப்பை கேளுங்கண்ணே. அண்ணா அரசு பண்ண குறிப்பு கேளுங்க, பிடிச்சா கேளுங்கண்ணே. எவ்வளோ கூறணும்?
ஏய் நானூற்றம்பது ஆச்சு.
நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, ஐநூறு, ஐநூறு. ரெண்டு கிலோ குதிப்பு ஐநூறு ரூபா.
கிலோ வராது.
அண்ணன் எடுத்துக்கோங்கண்ணே. ஐநூறு ரூபா. பிரியா கோய் சூரியன் எதியா?
பாறை கிடக்கு, பாறை வேற நம்ம காரில் தான் கிளடி கேட்கும் பார்த்தா கிளடியை காணும்.
நூத்தி எழுபது, எண்பது, தொண்ணூறு, நூத்தி தொண்ணூறு, நூத்தி
கருப்பு கருப்பு சிரிப்பு தான் கட்டுறான்.
போயிட்டாங்களாக்கும். நூத்தி தொண்ணூறு, நூத்தி தொண்ணூறு. பா காதுக்கு எட்டிச்சோ அண்ணே. ஊழி கிடக்கு, ஏன்னா ஊழி கிடக்கு பேராதிய. நூத்தி தொண்ணூறு, இருநூறு, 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 இருநூறு. அண்ணா எடுத்துக்கோங்க. சூப்பர் காரில் இருநூறு ரூபா உங்களுக்கு தான் சௌரியம்.
எவ்வளவா?
எடுத்துக்கோங்க.
வேலை
இந்த பாறைக்குட்டியை மட்டும் கூறிட்டு ஊழிய குறை போயிருதானே
வேற எவ்வளோ சாயின்னு
ஐயா. போறீண்ணே போயிட்டாரா? ஏன்னா இருநூத்தி அறுபது, எழுபது, எண்பது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பது.
பிள்ளைங்கடி வேலையெல்லாம் ரொம்ப நடக்கு. பிளாட்டிய வாவலாம்.
மஞ்சப்பாறை இருநூத்தி எண்பதுண்ணே. அவ்வளோ மஞ்சப்பாறை இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பது.
இங்க என்ன பிள்ளைலாங்கடி வேலையெல்லாம் பக்கத்துக்கு இங்க இல்லையா?
இருநூத்தி ஐம்பது மஞ்சப்பாறை இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி அறுபதுண்ணே.
சரிங்க.
எழுபது, எண்பது. மஞ்சப்பாறை அண்ணா எடுத்துக்கோங்க. இருநூத்தி எண்பது. பிரியா கோய்
ஆ
அண்ணா ராஜனே ஒரே நிமிஷம் வாரண்ணே. இருநூத்தி எண்பது ரூபா. அண்ணா ஐலா இருநூத்தி நாற்பது, இருநூத்தி நாற்பது, இருநூத்தி நாற்பது, இருநூத்தி நாற்பது, இருநூத்தி நாற்பது ரூபாய். ஐலா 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 இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எழுபது, எண்பது.
இரநூத்தம்பது.
அண்ணா எடுத்துக்கோங்கண்ணே. இருநூத்தி எண்பது. யார் யாருக்கா பிரியா கோய்?
ஆ அந்த இருக்கு.
இருநூத்தி கூலி உங்களுக்காக தான் போட்டுக்க எவ்வளோ நேரம். ஏன்னா இருநூத்தி நாற்பது, இருநூத்தி நாற்பது. அண்ணா ஐலா இருநூத்தி நாற்பது, இருநூத்தி நாற்பது. அண்ணா ஒரு ஐலா பாக்கலா? இருநூத்தி ஐம்பது எடுத்துக்கோங்களே. பார்க்கவே வேண்டாம், எடுத்துக்கோங்க. பிரியா கோய்
ஆ
இருநூத்தி ஐம்பது. பார்த்து கூறிடுவோம். என்ன ஒன்றும் அவசரமே இல்லை. இருநூத்தி நாற்பது, இருநூத்தி நாற்பது, ஐல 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 ஐல. மூணு நேரம் எடுத்துக்கோங்கண்ணே, உங்களுக்கு தானே எடுத்துக்கோங்கண்ணே. இருநூத்தி ஐம்பது இந்தாங்கண்ணே. ஐம்பது.
பிரியாக்கா.
அண்ணனுக்கு எவ்வளோண்ணே?
பிரியா,
என்ன
சண்முக பிரியா, செல்வ பிரியா, ஏதாவது ஒரு பிரியாவா இருக்கும்.
என்ன இல்லையாண்ணே? உங்களோட இருக்கு. அண்ணனுக்கு எடுத்து கையில வைக்க பொரியல் போடுவாங்க. வாட்டரா ஆ என்னையா இந்த வாரே ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான் வாரே. எல்லாத்தையும் பொறிட்டு உனக்கு ஃப்ரீயா இன்னும் பத்து ரூபா போட தான் போகும். பயப்படவே பயப்படாது. தருங்க வாரேன், வச்சுருங்க வா. ஏமா ஊழியர்களுங்க ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நா இரநூத்தி நாற்பது கூறுனா நீங்க பத்து, நீங்க இரநூத்தி ஐம்பது தான் சொன்னேன். நான் சொன்னதை சொல்லுதான், நீங்க சொல்றதுக்கு நான் இரநூத்தி நாற்பது தான் போட்டிருக்கேன். அண்ணனுக்கு
அதுல ஒரு பாறையும் ஒரு ஐநூறு இரநூத்தி எண்பது.
இரநூத்தி எண்பது எண்பது இரநூத்தி எண்பது ஐநூத்தி அறுபது இரநூத்தி எழுபது. கையில ஒரு ஆள் போச்சுன்னா இரநூத்தி நாற்பது ஐநூறு எழுநூத்தி நாற்பது. இந்தாங்க. இல்லைண்ணே, எழுநூத்தி நாற்பது எழுநூத்தி நாற்பது எழுநூத்தி நாற்பது எழுநூத்தி தொண்ணூறு. இந்த வாரையா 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 ராச்சிரணும் நீ தான், வேற மீனே கிடையாது. எழுநூத்தி தொண்ணூறு எண்ணூறு ஆயிட்டானே. வாரையா வாரையா வாரையா, அவசரமே பட வேண்டாம். எண்ணூறு சரியானே? கண்ணாடி பாறையா கேளுங்கண்ணே. இது நானும் யாரு அஞ்சு யாரு அது ரெண்டு பொண்ணு மூணு தனியா பிடிங்க. என்ன பேர் இது?
சேர்த்து போடுங்க, நூற்றம்பது ரூபா கொடுங்க.
சாமி அடி தானையா?
போல மிச்சம் எடுங்க. அதில் ஒன்று
ஒரு பக்கத்தை தாங்கம்மா, திருப்பி திருப்பி தரியாமா.
நாங்கள் பால்காரன், நாங்கள் எங்கே எப்போ வந்துருக்கீங்க? சும்மா வந்துருக்கீங்க.
கூட கிடைச்சது தானே?
கீழே ஊஞ்சி பார்த்தாங்க, இன்னொன்று எடுக்கணும். சும்மா அந்த பையன்.
இதான் பால்காரன்னு ரெண்டு மூணு தொகை அடிச்சு விடுங்க.
நிச்சயமா இது கேளுங்க, எவ்வளவு கூடணும்னு நியாயமா யாருக்கு?
என்ன பால்காரன்னு கேட்போம்.
அவருக்கு அந்த மீன் கிடையாது, கூட அவருக்கு ரொம்ப பிரியமா கேட்பாரு. நம்ம இதை கேளுங்க, எவ்வளவு கூடணும்? நூத்தி எண்பது உங்க கேள்விமா. நூத்தி எண்பது
இப்பதான் போச்சு ஒரு போட்டு இப்பதான்.
நூத்தி எண்பது பெரியாக்காய் மீனுக்கு ஒரு தடவை கூப்பிடுவாங்க.
சும்மா எப்படி கிடக்கும்?
இந்தாங்க இந்தாங்க. அம்மா இது எவ்வளவு கூடணும் கேளுங்க. வேண்டாம்னு சொல்லாதீங்கம்மா.
நூத்தி எழுபது எண்பது நூத்தி எண்பது நூத்தி எண்பது சூப்பர் மணலை. நூத்தி எண்பது நூத்தி எண்பது நூத்தி எண்பது. நாச்சிரமங்க வாங்கம்மா. பைக்ல கொண்டு போய் யாரையா உடைச்சு போ கேளுங்க. நூத்தி எண்பது. அட்டை தாங்க, அட்டை தாங்க, அட்டை தாங்க. இது எவ்வளவு கூறணும்? சரி சரி,
எல்லாத்தையும் அவன்கிட்ட சொல்லிட்டு தான்
நூத்தி எண்பது நாச்சியார். இந்தாங்க. நல்ல மரம் ஒண்ணுங்க.
ஏங்க ரெண்டு கூறு இல்லை கொண்டாங்க.
ரெண்டை வாங்கிக்கா நண்டு.
எத்தனை ரெண்டு இருக்கு?
நூத்தி ஐம்பது ரூபா கிலோ போடுறோம்.
ரெண்டா?
நல்ல வியாபாரம் அண்ணா.
ரெண்டு எடுத்துக்கோ.
இது கிடக்கு இருக்காங்க கூட கிடக்கல அண்ணா. ஏமா ரா இது ஓரியண்ண முத்தண்ண ஓரியண்ண தானையா? சாமியாடி ஓரியண்ண. அண்ணே இருநூத்தி இருபது இருநூத்தி இருபது. கார்லே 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 கார்லே. இருநூத்தி இருபது ரூபாய் இருநூத்தி இருபது ரூபாய். முருகேசனா
காலையில் குணமாக
மஞ்சப்பாறை இருநூறு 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 இருநூத்தி நாற்பது இருநூத்தி நாற்பது இருநூத்தி நாற்பது. ஒரு மஞ்சப்பாறை பத்தில
இந்த இந்த பாரு வரல.
இருநூறு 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 இருநூ உங்க சொல்லிதான் இருநூறு. பத்து இருபது முப்பது என்ன எடுத்துக்கோங்க. இருநூத்தி முப்பது. பிரியா கோய் வரணும் வரணும். ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். இந்த வாரம் வாரம் அந்த பாறை ரெண்டையும் கேட்டு இந்த ஐரையும் கூட்டு போயிருந்தேன். நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது. ரெண்டு பாறை நூத்தம்பது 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 நூத்தி அறுபது எழுபது நூத்தி எண்பது நூத்தி தொண்ணூறு இருநூறு. அண்ணன் எடுத்துக்கோங்கண்ணே ஒரு இரநூறு ரூபா தான். இருநூத்தி இருபது ஐல இருநூத்தி இருபது இருநூத்தி இருபது இருநூத்தி இருபது இருநூத்தி இருபது இருநூத்தி இருபது. நல்ல ஐல இருநூத்தி இருபது இருநூத்தி இருபது. அண்ணன் ஒரு இரநூறுவா தாங்கண்ணே. நாற்பது தந்தது கிலோ. இருநூத்தி இருபது ஐல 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 ஐல. இருநூத்தி இருபது. ஒண்ணு ஒண்ணுமா ரெண்டு ஒண்ணுமாண்ணே எடுங்கண்ணே. இருநூத்தி இருபது எடுங்கண்ணே எடுங்கண்ணே எடுங்கண்ணே. இது ஐல ஓரி இந்த வாரம் நாளைக்கு இந்த வரைக்கும் கூட்டிட்டு அது ரெண்டு நீங்க வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வேற பிரச்சனை பாரு.
இது வேணும் மேடம். இது மட்டும் போதும். இருபது ரூபா இருக்கா? இருபது ரூபா. நூத்தி எண்பது, நூத்தி எண்பது, நூத்தி எண்பது, நூத்தி எண்பது, நூத்தி எண்பது, நூத்தி எண்பது, நூத்தி எண்பது.
அசல மீன்.
வார நின்று ஓடாதீங்க. ஹலோ, வரல வரல வரல. ஏ நூத்தம்பது, நூத்தம்பது, ஐல நூத்தம்பது, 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 நூத்தம்பது. உனக்கு கேட்க அல்ல வார. நூத்தம்பது, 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 நூத்தம்பது. அண்ணா எடுத்துக்கோங்க. நூத்தி ஐம்பது ஐல. இந்த
ஒன்னோட
இது ஈச்சக்கட்டை கொடுங்க, ஈச்சக்கட்டை
வர்றேன். ரெண்டு நண்டு கூறு போட்டுனேன்.
கட்ட சொல்லுங்க. இந்த வந்துட்டேனே, வந்துட்டேனே, வந்துட்டேனே. நூத்தம்பது போதும். எவ்வளோ வேணும் உங்களுக்கு? முப்பது. இந்தாங்க, இந்தாங்க, இந்தாங்க.
அவரும் எடுத்துட்டு வருவா.
சரியா? அண்ணா கேளுங்க, நண்டை கேளுங்க. பேரண்ட் கட்டியில கேளுங்க. நல்ல இதான் குதிப்பு.
எடுங்க.
இது எடையை போட்டுறான்னு நினைக்கிறேன் தம்பி. எடையை போட்டுடலாம்.
நாலு அவ்வளோதான்.
அப்ப சரி வேண்டாம். அண்ணா கேளுங்க, எவ்வளோண்ணே? வாட்டு கிடக்கும்.
ஒரு ஒரு மீன் லைட்டாக பிடிங்கி ஐநூற்றம்பது ரூபா கொடுங்க.
ஐநூத்தி ஐம்பது அண்ணே, ஐநூத்தி ஐம்பது அண்ணே, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது அண்ணே.
பாடி
அறநூறுவா. நாற்பது, எண்பது, தொண்ணூத்தஞ்சு, பத்து, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி இருபது அண்ணே. எழுநூத்தி அறுபதுண்ணே. அண்ணே எண்ணூத்தி நாற்பதுண்ணே. எண்ணூத்தி நாற்பது, எண்ணூத்தி நாற்பது, எண்ணூத்தி நாற்பது, எண்ணூத்தி நாற்பது அண்ணே. எண்ணூத்தி நாற்பது, எண்ணூத்தி நாற்பது, எண்ணூத்தி நாற்பது. தட்டிட்டல அப்படியே ஈச்சிட்டேன். எண்ணூத்தி நாற்பது, எண்ணூத்தி நாற்பது, எண்ணூத்தி நாற்பது, எட்டு ஐம்பது, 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 எட்டு எட்டு எழுபதுண்ணே.
கொடிச்சால கொடிச்சால
எட்டு எழுபது, எண்பது, தொண்ணூறுண்ணே. தொள்ளாயிரம், தொள்ளாயிரம், தொள்ளா தொள்ளாயிரம் போட்டுடலாமா? அண்ணன் எடுத்துக்கோங்கண்ணே. தொள்ளாயிரம் அப்படி போட்ட ஒன்றும் சொல்லாதீங்க.
முந்நூற்றம்பது.
தொள்ளாயிரம் அப்படி போட்ட ஒன்றும் சொல்லாதீங்க. அவங்க ரெண்டு மனுஷன் நின்றுட்டு இருந்தாங்க, வேற ஒன்றும் கிடையாது. நாங்கள் தொள்ளாயிரம் ஆர்எஸ்எப்னா ஆயிரம் தந்திருக்காங்க. தொள்ளாயிரத்துக்கு நூறு ஆயிரம் இந்தாங்கண்ணே.
எதை
நூற்றம்பது ரூபாய்க்கு கம்மி.
கேட்டதுக்கு கொடுப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அயிலே கேளுங்க. ஊடகம் கிடக்கு, மணலை கிடக்கு. என்ன மீன் வேணும்? மணலை கேளுங்க, எவ்வளோ கேளுங்க. நூற்றி எழுபது ரூபா தரல, நூற்றி எழுபது, நூற்றி அறுபதா தாங்க. ராஜனா சத்தியண்ணா நூற்றி அறுபது ரூபா கொடுங்க. எடுத்துக்கோங்க, அவங்க மீன் தான் பார்த்துக்கோங்க. எடுத்துக்கோங்க. நூற்றி ஆறு. பிரியா காய் ஒன்று போதுமா, ரெண்டு வேணுமாண்ணே? அண்ணே முருகேசனே, உங்களுக்கு தான் நூற்றி அறுபது. ஒன்றுமே பேசாது. எழுதிட்டே எழுதிட்டே எழுதிட்டேன் எழுதிட்டேனே.
நீ வேண்டாம், நேற்று விற்க அந்த வந்து பிடிச்சிட வச்சு வச்சு அது இல்லை, அது அது எங்கே இருக்கு?
அதெல்லாம் வேற மீன், இது கிடைக்காதுண்ணே. ஆட்டை தாங்க, ஆட்டை தாங்க, தம்பிக்கா கட்டுங்க.
இது வேண்டாம் சாமியா, வேற யாருக்கும் அடிச்சு விடுங்க. விற்காம அதை போட்டு லோல் பண்ணாது.
நூற்றி அறுபது, நூற்றி அறுபது, பத்து ரூபா தரணுமாண்ணே?
பெருசு அன்னைக்கு பெரிய மணலையே விற்காம அந்த ரெண்டு மணலையே வீட்டில் கொண்டு வச்சு வச்சு.
இந்தாங்க நூற்றி அறுபது ரூபா.
ஆமாம், நான் புதன்கிழமை எங்கள் வீட்டு குழம்பு வைக்க.
நூற்றி அறுபது ரூபா கொண்டாங்க. எனக்கு வேலை முடிஞ்சுன்னு தந்துட்டுண்ணே.
ஒரு நூறு ரூபா தாங்க. மீன் வெட்ட கொடுத்துட்டு மீதி ரூபா உங்களுக்கு.
பார்த்து பார்த்து.
சித்தப்பா இப்ப போயிருவியாக்கும் வீட்டுக்கு? வேலை இருக்கா? என்னை டிராப் பண்ணும், வண்டி கொண்டு வரல நான்.
பிரியாக்காய் அவ்வளோதான். வரியண்ணா வரியண்ணே, நூற்றம்பது ரூபா கணக்கு கடைசியா.
வர்றதே நட்டம்.
நூறு ரூபா ரெண்டு கிலோ, நூறு இல்லையோ?
சரி மக்களே, அவ்வளோதான், கிளம்புறேன்.
இந்த வேலை.
சரி மக்களே, பாய். நாளைக்கு லைவ் போடுறேன்.